அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, ஆவிகள் பகல் நேரங்களில் கூட சுற்றி வருகிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஆவிகள் ஒரு நாளைக்கு 24 மணி நேரமும் சுற்றி வருகிறது. அது ஏதோ பகல் நேரங்களில் வராதது போல இரவு நேரங்களில் மட்டும்தான் அது வருவது போலவும் மக்கள் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளாமல் ஆவிகள் இரவு நேரங்களில் சுற்றி வருகிறது என்று கூறுகிறார்கள். 24 மணி நேரமும் ஆவிகள் சுற்றி கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் பகல் நேரங்களில் அந்த ஆவிகளை நாம் கண்ணால் காண முடியாதபடி சூரிய வெளிச்சமானது நம்மை தடுக்கிறது. இது எப்படி புரிந்து கொள்வது என்றால், பகல் நேரங்களில் வானத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்களை பார்க்க முடிகிறதா? பார்க்க முடிவதில்லை. அப்போ வானத்தில் நட்சத்திரங்களே இல்லையா என்றால், எப்போதும் வானத்தில் நட்சத்திரங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது இல்லாமல் இருப்பதில்லை. ஆனால் பகல் நேரங்களில் வருகின்ற சூரிய வெளிச்சத்தினுடைய ஒளி அடர்த்தி அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் சில சூட்சுமத்தன்மை பொருள்கள் நம்மால் பார்க்க முடியாதபடி அந்த வெளிச்சமானது தடுக்கிறது. அப்போ பகல் நேரங்களில் சூட்சும வடிவமாக இருக்கின்ற அந்த ஆவிகளை, ஆன்மாக்களை நம்மால் காண முடியாதபடி சூரிய ஒளியினுடைய அடர்த்தி திடமாக இருப்பதால் அது நம் கண்ணுக்கு தெரிவதில்லை, அவ்வளவுதான். அது நம் பக்கத்திலேயே இருக்கிறது, நம்மோடவே வருகிறது. ஆனால் நாம் கண்ணால் பார்க்க முடியாது. மேலும் மனிதனுக்கு பகல் நேரங்களில் ஐம்புலன்களும் வேலை செய்கிறது, மிக வேகமாக வேலை செய்த வண்ணமாக இருக்கிறது.
கண்கள் பார்க்கிறது, காது ஓசையை கேட்கிறது, நாசி சுவாசிக்கிறது, வாய் பேசுகிறது, உடல் உழைக்கிறது. நம் உடலில் இருக்கின்ற ஜீவகாந்த சக்தியானது ஐம்புலன்களின் மூலமாக செலவழிக்கப்படுவதால் ஒரு புலனில் அந்த சக்தி எப்போது சேகரிக்கப்படுகிறதோ அப்போது அந்த புலனுக்கு ஒரு வல்லமை கிடைக்கிறது, ஒரு திடம் கிடைக்கிறது, ஒரு ஆற்றல் அதிகமாகிறது. அப்போது அந்த புலன் மூலமாக நாம் சில நிகழ்வுகளை பார்க்க முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். இது எப்படி உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால், கண்கள் இல்லாது பிறக்கின்ற சகோதரர்கள் சகோதரிகள் அந்த கண்களில் செலவாகின்ற அந்த சக்தியானது அவர்களுக்கு செவி மடலுக்கு, காது புலனுக்கு போய் சேர்கிறது. அப்ப அந்த காது புலனானது அதீதமான ஆற்றலை பெற்று விடுகிறது. அதனால் அவர்கள் மிக நுண்ணிய ஓசையை கூட அவர்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய திறன் இருப்பதை நாம் நேரடியாக பார்க்கிறோம் அல்லவா? அதுபோல கண்கள் அதிகமான சக்தியானது பெறும்போது, ஆற்றலானது அதிகரிக்கும் போது சூட்சுமமான பொருள்களை கூட நம்மால் காண முடியும். இந்த ஆவி ஆன்மா என்பது புகை போன்ற ஒரு உருவத்தோடு இருக்கக்கூடியது. ஒரு தண்ணீரை கொதிக்க வைக்கிறோம், அதிலிருந்து ஆவியானது வெளியே வருகிறது. அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே அது மறைந்து விடுகிறது. அதற்கு மேல் அந்த ஆவியை நம்மால் பார்க்க முடிகிறதா? இல்லை. அதனுடைய நுண்ணிய அந்த உருவமானது அது என்ன ஆகிறது என்றால், திடமான சூரிய வெளிச்சத்தினுடைய வெப்பத்தோடு கலக்கும் போது அது காணாமல் போகிறது. ஆதலால் நம்மால் என்ன பண்ண முடியவில்லை என்றால், அதை உன்னிப்பாக நாம் பார்க்கின்ற அளவுக்கு கண்களுடைய கூர்மை சக்தியானது நமக்கு கிடைப்பது இல்லை. அப்ப இரவில் பார்க்க முடியுமா? ஏன்னா இரவில் எல்லோராலையுமே பார்க்க முடிவது இல்லை. நான் சொல்றது கண்களுடைய கூர்மை சக்தி மிக நுண்ணிய மிக சூட்சுமமான பொருள்களை உருவங்களை பார்க்கின்ற ஆற்றல் யாருக்கு இருக்கிறதோ அவர்களால் தான் அந்த ஆன்மாக்களை ஆவிகளை இரவில் கூட பார்க்க முடியும். எல்லோராலும் பார்த்து விட முடியாது.
அதைவிட சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எப்போது உன்னுடைய மூன்றாவது கண் திறந்து கொள்கிறதோ, அகக்கண் என்று சொல்வார்கள், புருவ மத்தியில் இருக்கின்ற இந்த அகக்கண் திறந்து கொண்டால் இந்த அகக்கண்ணானது மிக மிக நுண்ணிய மிக மிக சூட்சுமமான பொருள்களை கூட பார்க்கின்ற வல்லமை அந்த கண்ணிற்கு உண்டு. ஆகாயத்தை தாண்டி போகின்ற மேலே இருக்கின்ற அந்த நட்சத்திரங்களை கூட பகலில் கூட பார்க்கின்ற அந்த ஆற்றலும் வல்லமையும் அந்த மூன்றாவது கண்ணிற்கு உண்டு. அந்த கண்களின் மூலமாக தான் சித்தர்களும் யோகிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் பகல் நேரங்களில் கூட ஆகாய வெளியில், அண்ட வெளியில், வெட்ட வெளியில் நடைபெறுகின்ற ரகசியங்களை, செயல்களை, நடவடிக்கைகளை பார்த்து கண்டு மக்களுக்கு உணர்த்தினார்கள். அப்படி இருக்கின்ற அந்த யோகிகளால் பகல் நேரங்களிலும் அந்த ஆன்மாக்களை, ஆவிகளை, ஆத்மாக்களை காண முடியும். இரவு நேரங்களிலும் அவர்களால் காண முடியும். அப்போ பகல் நேரங்களில் அது திரிந்து வண்ணம்தான் இருக்கிறது. ஆனால் நம்மால் காண முடியவில்லை. அது அதிகமாக தங்குகின்ற இடங்கள் எது என்று சொன்னால், பச்சை பசேல் என்று இருக்கின்ற மரங்களில் அது தங்குகிறது. அதிலும் மிக முக்கியமாக சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது முருங்கை மரங்களில் அது தங்குகிறது. அதிலும் அது கல்யாண முருங்கை மரங்களில் அது தங்குகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். நீர்நிலை எங்கு இருக்கிறதோ அந்த நீர்நிலைகளில் இருக்கின்ற இடங்களில் அது தங்குகிறது. இருட்டான பாழடைந்த வீடுகளிலோ அல்லது பாழடைந்த ஆலயங்களிலோ கட்டிடங்களிலோ அது தங்குகிறது. அது வாசம் செய்கின்ற இடங்கள் அதுவாக தான் இருக்கிறது. அது எப்போது தன்னுடைய குடும்பத்தாரை நினைத்துக் கொள்கிறதோ அப்போது அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மீது அவர்களை சுற்றி வந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குடும்ப உறுப்பினர்களில் யார் மீது அது வாழும் காலத்தில் அதிகமான ஆசையை அன்பு வைத்திருந்ததோ, பிரியத்தை அது காட்டியிருந்ததோ, அவர்கள் பின்னால் தான் அது எந்த நேரமும் அது இருந்து கொண்டிருக்கிறது என்று ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து கூறியிருக்கிறார்கள். அப்போ பகல் நேரங்களில் அதை காண முடிவதில்லை என்பதால் அது இல்லை என்பது கூறிவிட முடியாது. இரவு நேரங்களில் அது வருகிறது. கிராமப்புறங்களில் ஒரு சிலர் அதை கண்ணால் பார்த்து இருப்பதாக கூட நிரூபணங்கள் இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், அந்த இடங்களில் மக்கள் போகக்கூடாது என்று ஒரு எச்சரிக்கையை தருவார்கள். அது மன பலவீனமாக இருப்பவர்களை அது பிடித்துக் கொள்கிறது என்று கூறுகிறார்கள். ஆக ஆவிகள் பகல் நேரங்களிலும் இருக்கிறது, இரவு நேரங்களிலும் இருக்கிறது, சுற்றி வந்த வண்ணம் இருக்கிறது. இதில் உங்களுக்கு